இப்போ annamalai அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதுல பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காரு. யார் அந்த சார்?
இந்த வழக்கு விசாரணையே தவறாக இருக்கு. இந்த வழக்கில் முதல் குற்றவாளி ஞானசேகரன், கடைசி குற்றவாளி ஞானசேகரன். ஞானசேகரன் தனியாக அதை செஞ்சிருக்க முடியாது. ஞானசேகரனுக்கு உதவி செய்தவர்கள் யார்? இந்த ஆயுள் தண்டனை 30 ஆண்டு கால ஆயுள் தண்டனை இதை விசாரித்த வழக்கு 6 மாசத்துக்கு விசாரித்து தீர்ப்பு கொடுத்தாச்சு. நீதிமன்றத்துக்கு கொடுத்த வேலையை நீதிமன்றம் செஞ்சிருச்சு. காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை காவல்துறை செய்யல.
அவன் குற்றவாளி தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
இல்லை, அவனோட தொடர்புடையவர் யாரு? அதை ஏன் இந்த அரசு மறைக்குது?
கால் டீடைல்ஸ் ரிப்போர்ட் அவர் எடுத்ததுக்கு உடனேயே இவ்வளவு தான் தொடர்புல இருந்திருக்கிறாரு, இதெல்லாம் விசாரிக்க என்னிடம் ஆதாரம் இருக்கிறது, இங்க நான் கலெக்ட் பண்ணா அவர் நீதிமன்றத்துக்கு போயிருக்கணுங்கிறீங்க. ஆனா இப்ப பொதுவெளியில எதுக்காக வர்றாரு? அரசியல் பண்றாங்க,
வேற என்ன? அதேதான் 48 மணி நேரம் கெடு வைப்பதற்கு இவர் யாரு? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு 48 மணி நேரம் கெடு வைப்பதற்கு? யார் நீதிக்கு கெடு வைக்கிறாரா? இதையெல்லாம் annamalai என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பே கொண்டு எங்கே கொடுத்துருக்கணும்?
நீதிமன்றத்தை கொடுத்துருக்கோம்.
அதை கொடுக்காதனால annamalai திமுகவோடு பேரம் பேசுவதற்கு இது பயன்படுத்தப்படுமே தவிர இவரும் ஒரு குற்றவாளி தான். நீங்கள் சில விஷயங்களில் சில நேரங்களில் சாட்சிகள் பூரா அழிக்கப்பட்டு விடும்.
இப்ப இந்த வழக்குலையும் சாட்சிகள் அளிக்கப்பட்டதா?
100%.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ annamalai அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காரு. யார் அந்த சார்? மீண்டும் ஞானசேகரன் வழக்கில் தீர்ப்பு கிடைச்சிருச்சு, 30 ஆண்டுகள் தண்டனைனாலும் மா சுப்பிரமணியனை விசாரிச்சிருக்கணும், வட்ட செயலாளர் விசாரிச்சிருக்கணும், இவரை விசாரிச்சிருக்கணும், காவல்துறை அதிகாரி யார், அவர் பேரை வெளியிடவா அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே இருக்காரு. annamalai இவ்வளவு காலம் அதை குறித்து பேசினாரு, சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, எல்லாம் பண்ணார். இந்த ரொம்ப போராட்டத்தை தீவிரத்தை முன்னெடுப்பேன் எல்லாமே சொன்னார், அதெல்லாம் மறுக்க முடியாது. இந்த நேரத்தில் இவ்வாறு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அடுத்த 48 மணி நேரத்துக்குலாம் பதில் சொல்லணும், அரசு பதில் தர சொல்லணும், இல்லைன்னா அந்த காவல்துறை அதிகாரி பேரையும் வெளியிடுவேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன விவகாரம், எதற்காக நோண்டுகிறார், உண்மையிலே யார் அந்த சார், என்னதான் நடந்தது?
இல்லை, இந்த வழக்கில் பல மர்மங்கள், மர்ம முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட வேண்டி இருக்கு. அரசு பல தவறுகளை செய்திருக்கு. அதில் ஒரு தவறு என்னென்னா, இந்த வழக்கில் ரவி ராகவேந்திரா ஒரு assistant commissioner of police AC, இந்த வழக்கில் எனக்கு 3 பெண் அதிகாரிகள், என்னுடைய மேல் அதிகாரிகள் எனக்கு அழுத்தம் கொடுத்து இதில் நான் இந்த விசாரணையில் என்னுடைய தீவிரத்தை குறைக்க சொல்லுகிறார்கள், அதனால் அந்த விசாரணையை விட்டு வெளியேறன்னு போயிட்டார். அப்போ இது யாரை காப்பாற்றுவதற்கான முயற்சி? இந்த வழக்கு விசாரணையே தவறாக இருக்கு.
இந்த வழக்கில் முதல் குற்றவாளி ஞானசேகரன், கடைசி குற்றவாளி ஞானசேகரன். ஞானசேகரன் தனியாக அதை செஞ்சிருக்க முடியாது. ஞானசேகரனுக்கு உதவி செய்தவர்கள் யார்? இப்போ anna university ராஜேந்திரன் ஒருத்தர் வர்றார்,
ஆமா
கோட்டூர்புரம் சண்முகம்னு ஒருத்தர் வர்றார், காவல்துறை அதிகாரி, இப்படி பல பேர்.
ஆமா,
annamalai சொல்லுவது ஒரு பக்கம் தூக்கி ஓரமாக போடுங்க. ஆனால் இந்த ஆயுள் தண்டனை 30 ஆண்டு கால ஆயுள் தண்டனை இதை விசாரித்த வழக்கு 6 மாதத்துக்கு விசாரித்து தீர்ப்பு கொடுத்தாச்சு. நீதிமன்றத்திற்கு கொடுத்த வேலையை நீதிமன்றம் செஞ்சிருச்சு. ஆனால் காவல்துறை செய்ய வேண்டிய வேலையை காவல்துறை செய்யலை. ஏன்னா அவருடைய தொலைபேசியில் பல போட்டோக்கள் இருந்திருக்கு. அப்போது அது முழுமையாக விசாரிக்கப்படவே இல்லை. இப்போ ஞானசேகரை செஞ்ச முதல் தவறு கடைசி தவறும் அந்த யார் அந்த சார் தவறா? கண்டிப்பாக இருக்காது. பல பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்.
ஒரு நாள் அகப்படுவான். அவன் குற்றவாளி தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
இல்லை, அவனோட தொடர்புடையவர் யாரு? அதை ஏன் இந்த அரசு மறைக்குது?
இப்ப annamalai சொல்லுவதை போல ஏரோப்ளேன் மோட்ல போன் இருந்தது. அதற்கு பிறகு முதல் காலே ஒரு காவல்துறை அதிகாரிக்கு போயிருக்கு. முதல் ஒரு குற்றம் செஞ்சிருக்கான், குற்றம் முடித்த உடனே காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ற அளவுக்கு தொடர்பு இருந்திருக்குன்னா யார் அந்த காவல்துறை அதிகாரி? அந்த காவல்துறை அதிகாரி இந்த நபரோட ஏன் பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு வட்டச்செயலர், அவர் ஏன் ஒரு அமைச்சரோடு பேசினார் அப்படின்னு அடுக்கடுக்காடு அடுத்த கேள்விகள். மா சுப்பிரமணியன் ஏன் விசாரிக்கல, கோட்டூர்புரம் சண்முகத்தை ஏன் விசாரிக்கல அப்படின்னு அடுத்தடுத்த கேள்விகள் அடுக்கிறாரு. அந்த காவல்துறை அதிகாரி பேரை நான் இப்போதைக்கு சொல்லலை, தேவைப்பட்டா சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப annamalai நெருப்பின்றி புகையாதுங்கிற மாதிரி annamalai வந்து என்ன வேணா ஒரு பாதி போய் சொல்றாரு, பாதி ஒரு கான்ட்ரவர்ஷியலுக்காக சொல்றாருன்னு எடுத்துக்கிட்டாலும் குறிப்பிட்டு சொல்றாருல பேரை, அப்ப நான் வெளியிடுவேன்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு ஆதாரமா?
இல்லை இல்லை, இப்போ annamalai அனைத்து ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கணும். annamalai வந்து திமுக ஃபைல்ஸ் 1 ஃபைல்ஸ் 2ன்னு காலி ட்ரங்கு பெட்டியை கொண்டு கொடுத்தார் எங்கள் கவர்னர்கிட்ட. அவர் கொடுத்துருக்க வேண்டிய இடம் நீதிமன்றம்,
ஆதாரம் இருக்குன்னு அங்க போய் வழக்கு
அங்கே தான் கொடுத்துருக்கணும். இவரை அரசியல் செய்வதற்காக கொண்டு போய் காலி ட்ரங்கு போட்டி கவர்னர் கொடுத்தார். இப்போ அதே போல தான் காலி பெருங்காய டப்பா. நீங்கள் இவருடைய இருக்கக்கூடிய இந்த சிடிஆரை எப்போ எடுத்துட்டார்? தீர்ப்பு வருவதற்கு முன்பே எடுத்துட்டார்.
முன்பே எடுத்திருப்பார்.
இதில் குற்றவாளிகளை கூட நீதிமன்றத்தை சொல்லியிருந்தா நீதிமன்றத்தை சம்மன் போட்டு அவங்களை கூப்பிட்டுருக்கோம், காவல்துறையை கண்டிச்சிருக்கோம். இதை ஒரு காவல்துறை அதிகாரியாக செய்யாமல் இவர் ஒரு அரசியல்வாதியாக மாறி இவர் இதை அரசியல் செய்கிறாரே தவிர இந்த வழக்கை உண்மையான குற்றவாளி பாதிக்கப்பட வேண்டும், உண்மையான குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்று ஒரு போலீஸ் அதிகாரி நினைக்கல.
இப்போ கால் டீட்டெயில்ஸ் ரிப்போர்ட் அவர் எடுத்ததுக்கு உடனேயே இவ்வளவுகளிடம் தொடர்புல இருந்திருக்கிறாரு, இதெல்லாம் விசாரிக்க என்னிடம் ஆதாரம் இருக்கிறது, இங்க நான் கலெக்ட் பண்ணேன்னா அவர் நீதிமன்றத்துக்கு போயிருக்கணுங்கிறீங்க. ஆனா இப்ப பொது வெளியில எதுக்காக வர்றாரு? அரசியல் பண்றதுக்காகவா?
வேற என்ன? அதே தான்.
அவர் தான் அரசியல்.
நீங்கள் இல்லைங்க, ஒரு குற்றவாளி கண்டுபிடிக்கப்படணுங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேருக்கும் ஒரு பெரிய விருப்பம். இது அரசியல் பண்ணணும்னு விருப்பமா?
நிச்சயமா கிடையாது.
இந்த இப்போ எல்லாருக்கும் என்ன சந்தேகம்னா, ஞானசேகரோடு தொடர்புடைய குற்றவாளி யார்? இதுதான் அத்தனை பேருக்கும். அது அரசு இதை மறைக்குதுன்னு மக்கள் நம்புகிறான். அரசு மறைக்குதுன்னு நம்புகிற பொழுது இந்த காவல்துறை அதிகாரி புலனாய்வு பண்ணி எடுக்கிறார். எடுத்து எங்கே கொண்டு கொடுக்கணும் அந்த பேப்பரை? நீதிமன்றத்துக்கு எப்போ கொடுத்துருக்கணும்? தீர்ப்பு வெளிவருவதற்கு முன்பு கொடுத்துருக்கணும்.
முன்பு கொடுத்துருக்கணும்.
48 மணி நேரம் கெடு வைப்பதற்கு இவர் யார்? இவருக்கு என்ன அதிகாரம் இருக்குது 48 மணி நேரம் கெடு வைப்பதற்கு? யார் நீதிக்கு கெடு வைக்கிறாரா? இல்லை நீதிமன்றத்துக்கு கெடு வைக்கிறாரா? யாருக்கு கெடு வைக்கிறார்?
அப்ப annamalai வந்து ரகசியமா தனக்குள்ள ஒரு டீலிங்கோ ஏதோ ஒன்று பேசுறாரா? இப்ப நீ வந்து எனக்கு, அதாவது அவர் டீலிங்க்கு ஒத்து வராட்டி நான் மிரட்டி இங்கே பாரு விட்டுருவேன் அப்படின்னு கையில ஆதாரத்தை வச்சுக்கிட்டு அப்படியே மூடி மறைக்கிறாரா? அவருடைய ஆதாரத்துக்காக பயன்படுத்துறாரா?
அப்படிதான் சந்தேகப்பட வேண்டியிருக்கு. ஏன்னா இது மான பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய மான பிரச்சனை. கல்லூரி பெண்களை பாலியல் ரீதியாக, பாலியல் தொழில் தான் மட்டுமல்ல, ஒரு சாருக்கும் கல்லூரி பெண்களை நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிற எத்தனை பெற்றோர்களுக்கு எவ்வளவு பெரிய உணர்ச்சி, எவ்வளோ பெரிய மானக்கேடு, எவ்வளோ பெரிய பதைப்பதைப்பு. எங்கேயோ உட்காந்துருப்பாங்க, கன்னியாகுமரியில் உட்காந்துருப்பான். குழந்தை, பெண் குழந்தை எங்கே படிக்கும்? அண்ணா யூனிவர்சிட்டியில். அப்போ பாதுகாப்பே இல்லை. ஒரு முறை இந்த காம்பவுண்டு போடுவதற்காக ஒரு முயற்சி செய்கிற பொழுது திமுகவால் தடுத்து நிறுத்தப்பட்டது. அது திமுக கருணாநிதியால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்குது. இப்படி பல வரலாறுகள் இருக்குது. அப்போது இதையெல்லாம் annamalai என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பே கொண்டு எங்கே கொடுத்துருக்கணும்?
நீதிமன்றத்தில் கொடுத்துருக்கணும்.
அதை கொடுக்காதனால annamalai திமுகவோடு பேரம் பேசுவதற்கு இது பயன்படுத்தப்படுமே தவிர இவரும் ஒரு குற்றவாளி தான்.
இப்போ கூட அவர் ஒருவேளை இதுல வந்து அவர்கிட்ட நிறைய ஆதாரங்கள் இருந்ததுன்னா இது மேற்படி சட்டப்பூர்வமாக உச்சநீதிமன்றத்துக்கு போறதா எங்க போகணுங்கிறதுக்கு தானே போகணுமே. ஒரு பொதுவெளியில வந்து இது மாதிரி இருக்கு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நீங்க வெளி இது இந்த முறை சரியா?
இல்லை, மிக தவறானது. அதான் நாலாந்தர அரசியல்வாதி. அதனால பிஜேபி தூக்கி தெருவில் தூக்கி வீசியிருக்கான்.
பதிலான அவர் குறிப்பிட்ட கேள்விகளுக்கும் பதில் தேவைப்படுது. டிசம்பர் 23 சம்பவம் நடக்கிறது, டிசம்பர் 24 கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்படுகிறார். அந்த ஒரு கால இடைவெளியில நிறைய பேர்ட்ட பேசியிருக்காரு, தடயங்கள் அளிக்கப்பட்டிருக்கு. 25 மீண்டும் அப்ப அந்த தடயங்களை அளிக்க நிகழ்வு நடந்திருக்கிறது அப்படிங்கிறத காவல்துறையுமே ஒரு பிரிவின் கீழே வழக்கு செய்யும் பொழுது தடயங்களை அளித்தல்ல பதிவு செய்யும். அப்ப என்ன தடயம் அளிக்கப்பட்டதுங்கிறத கோர்ட்ல கேட்கலையா அல்லது அது விசாரணை மேற்கொள்ளப்படலையா, என்ன நடந்தது?
இல்லைங்க, நீங்கள் ஒரு விஷயம் ரெண்டையும் பிரித்து பார்க்கணும். காவல்துறை தனி, நீதித்துறை தனி. நீங்கள் நீதிபதி போய் அண்ணா பல்கலைக்கழகத்தில் போய் குற்றவாளி தேடிலாம் பிடிக்க மாட்டார்.
விசாரிக்க முடியாது. இவங்க என்ன விசாரித்து ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்களோ அதன் கீழ் தண்டனையை தான் கொடுக்க முடியும்.
நீங்கள் ஒரு மூத்த வழக்கறிஞர் என்கிட்ட சொன்னார். என்ன சொன்னார்னா, சிபிஐ இந்த காவல்துறை எதை கொடுக்குதோ அதை அப்படியே விசாரித்து கொண்டு போய் கோர்ட்டில் நிறுத்துவான். ஒரு ஏட்டையாவுக்கு தெரிவது சிபிஐ உயர் அதிகாரிக்கு தெரியாது. ஒரு சாதாரண சேச ஏட்டையா இருக்கார்ல, அவனுக்கு அந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டரு, அக்யூஸ்டு அவ்வளோ பேரையும் அக்யூரேட்டாக தெரியும்.
எல்லாம் பார்த்து
ஒரு கொலை நடந்தால் அதனுடைய மூலம் எல்லாம் அதை யார் கண்டுபிடிப்பா? ஒரு ஏட்டையை கண்டுபிடிச்சிருவார்.
ஒரு
சிபிஐயில் ஒரு டிஐஜி கண்டுபிடிக்க முடியாது. அவர் ஆந்திராவிலேருந்து வருவார், கேரளாவிலேருந்து வருவார், கர்நாடகாவிலேருந்து வருவார். அந்த ஊரில் எவன் குற்றவாளி, எவன் ப்ரொஃபஷனல் குற்றவாளி தெரியவே தெரியாது.
அங்க என்ன பிரச்சனை இருந்துச்சு எதுவும் தெரியாது. அவர் வெளியூர்காரர் எப்படி தெரியும்? நான் உள்ளூர்காரர் தானே உள்ள என்ன நடந்திருக்குன்னு தெரியும்.
அது உள்ளூர்காருக்கு 24 மணி நேரம் குற்றவாளிகளுடைய டிராவல் பண்ணுற ஆளுங்க தான் போலீஸ். குற்றவாளி அந்த அந்த
இல்ல புரியல. குற்றாலம் டிராவல் பண்றாங்கன்னா எந்த வகையில சொல்றீங்க?
எந்த வகை வந்தீங்கன்னா குற்றவாளிகளை கண்காணிக்கக்கூடியவர்கள்.
அப்படி சொல்றீங்க.
குற்றவாளிகளை
கண்காணித்து பார்வையிலேயே வச்சுக்கிறாங்க. எது குற்றத்துல ஈடுபடுறாங்களான்னு பாரு.
ஒரு குற்றம் நடந்தா ஏட்டையா சொல்லுவார், அவன் தான் இருப்பான், போய் பிடிச்சி வாங்குவார். ஒரு இடத்துல இப்போ பிட் பாக்கெட் காணாமல் போச்சுன்னா உடனே நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா, எனக்கு நடந்தது, நான் எனக்கு சொந்த வாழ்க்கையில் நடந்தது. என் பர்ஸை அடிச்சுட்டான் எக்மோர் ஸ்டேஷனில். இப்போ நான் நேராக எக்மோர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். அப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர் உடனே ஃபோனை போட்டார். டேய் எங்கடா இருக்க கேட்டார். எனக்கு முன்னாடியே கேட்டார். ஒரு வாரத்தை என் பர்ஸ் கிடச்சிருச்சு. அப்போது குற்றவாளிகள் யார் யார் எங்கே அது இருக்கான், அவருடைய தொழில் என்ன, இப்படி நீங்கள் இந்த மானிட்டர் போட்டு ஜிபிஎஸ் போட்டு ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது இந்த குற்றவாளி யார் என்பதை காவல்துறை உயர் அதிகாரியாக இருந்த annamalai என்ன பண்ணியிருக்கணும், இதை ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சிஸ் அதை அந்த வேலையை செஞ்சு என்ன பண்ணியிருக்கணும், நீதிமன்றத்தை கொண்டு கொடுத்துருக்கணுமே தவிர இதை சிடிஆர் வச்சிருக்கேன்னு அரசியல் பண்ணால் இது ஒரு மட்டரகமான வேலை, மனிதாபிமானம் இல்ல வேலை. ரவி ராகவேந்தர் விட்டுட்டு போகும்போதே இவர் களத்தில் இறங்கி இருக்கணும்.
ஏன் விட்டு போறாங்க?
அண்ணாமலையால் கண்டிப்பாக அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்க முடியும்.
ஏன்னா அவருக்கு தெரியும்.
போலீஸ் அதிகாரி எங்கே குற்றம் நடந்திருக்குன்னு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சியை கூப்பிட்டு கொடுத்துருந்தீங்கன்னா ஜாதகத்தை எடுத்து கையில் கொடுத்துருப்போம்.
ஏன் அந்த பெண்ணை எஃப்ஐஆரை வந்து அந்த வழக்கை வாபஸ் வாங்க சொன்னாங்க, எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க.
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்கலாம். நீங்கள் ஒரு உயர் அதிகாரியை ஃபாலோ பண்ணணுமா, ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி கொடுத்தீங்கன்னா அவருடைய ஃபோனை டேப் பண்ணான்னா அவருடைய ஜாதகம் பூரா வந்துடும். உயர் அதிகாரி சொல்கிறேன், காவல்துறை உயர் அதிகாரியை நீங்கள் ஐபி ஃபாலோ பண்ணுவான். டெல்லி இன்டெலிஜென்ட் பியூரோ ஆளுங்கட்சிக்கு நெருக்கமான ஒரு உயர் அதிகாரியை 24 மணி நேரம் கண்காணித்து டெல்லிக்கு ஃபைல் போயிடும், உள்துறைக்கு ஃபைல். இதெல்லாம் சாதாரணமாக நடக்குது.
சரி, இப்போ annamalai வந்து பல்வேறு கேள்விகளை 48 மணி நேரம் கெடு கொடுக்குறாரு, பல்வேறு கேள்விகளை வைக்கிறாரு. டிசம்பர் 23, 24, 25 இந்த 3 நாட்களுக்குள்ள என்ன நடந்தது? 25ஆம் தேதி மீண்டும் கைதுக்கு முன்பாகவே சாட்சியங்கள் அளிக்கப்பட்டது. இவர் வந்து கோட்டூர்புரம் சண்முகம், அதாவது வட்ட செயலாளர்கிட்ட பேசியிருக்காரு, வட்ட செயலாளர் மாசுப்பிரமணியன்ட்ட பேசியிருக்காரு, காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பேசியிருக்காங்க, ஃபோன் வந்துருக்கு, பல்வேறு விஷயங்களை அடுக்கடுக்காக
அடுக்கடுக்க செய்கிறவர் ஏன் நீதிமன்றத்துக்கு சொல்லலை?
சொல்லியிருக்கணுமா இல்லையா? உண்மையாகவே அந்த பெண்ணின் மீதோ அங்கே படிக்கிற பல பெண்கள் மீதோ உண்மையாகவே நீதி கிடைக்கணும், குற்றவாளி தண்டிக்கப்படக்கூடும்னா இவர் ஒரு புது இன்வெஸ்டிகேஷனை போட்டு குற்றவாளிகளை பூரா பிடிச்சி நீதிமன்றத்துக்கு கொண்டு கொடுத்துருந்தாருன்னா அத்தனை போலீஸ் அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க.
நீதியை நிலைநாட்டணும்னா
இந்த இந்த மாநில அரசு பெரிய அளவில் அம்பலப்பட்டு போயிருக்கு.
அவர்
அதை செய்யாமல்
அவ்வளோ Annamalai real hero, Annamalai real hero ஆயிருப்பாரு.
அவருக்கு அது நோக்கம் இல்லை. அவருக்கு நயினாரை காலி பண்ணிட்டு மறுபடியும் உட்காரணும், அதுக்கு அரசியல் பண்ணணும்.
அதுக்கு அரசியல் பண்ணணும்.
வேறு இதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. மலிவான ஆட்கள் தான் அரசியல்வாதிகள். இப்போ சமூகத்தின் மீதோ அல்லது நீதியின் மீதோ இந்த மக்களின் மீதோ எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் இது இந்த அரசியல் பண்ணி பதவிக்கு வரணும், அதன் மூலம் பல ஆயிரம் கோடி சேர்த்தணும். இதை தாண்டி எனக்கு தெரிந்து எந்த அரசியல்வாதிக்கும் பொது நோக்கம் இருப்பதாக தெரியவில்லை.
ஆனா இப்ப annamalai சொல்றதும் போற போக்குல சரி, ஒரு அலகேஷன்ல அவரா இருக்கும், யார் அந்த சார்னு கேட்டது தப்பு இல்லை, யார் அந்த சார்னு கேட்கறதுல இவரை விசாரித்தீர்களா இவரை விசாரித்தீர்களான்னு சொல்லிட்டு அமைச்சருடைய பேரெல்லாம் கோத்தூர் போயிருக்காரு.
இல்லைங்க, அமைச்சர் இருக்காரோ இல்லையோ, ஆனால் annamalai உண்மையாகவே வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு நினைத்திருந்தால் அண்ணாமலையால் இந்த வழக்கினுடைய அத்தனை சாராம்சங்களையும் கண்டிப்பாக எடுத்திருக்க முடியும்.
அவருக்கு அது நோக்கம் இல்லை.
அதுதான் உண்மை.
இப்ப அமைச்சர் மா சுப்பிரமணியனுடைய பேரை வந்து annamalai குறிப்பிட்டு சொல்றாரு.
ம்
அதற்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் பதிலும் சொல்றாரு. annamalai வந்து இப்படி கேட்கிறாரு, இத்தனை 54 வட்டசாலை இருக்குன்னா எல்லாரும் தான் போன் பண்ணுவாங்க, எதுக்கு பண்ணாங்க, ஒரு நாளைக்கு 14 பேர் பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒரு காரணமா வச்சுட்டு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி போற போக்குல சொல்லியிருக்காங்க.
ம்
அதுக்கு பதிலாகவும் கொடுத்துருக்கிறாரு.
ம்
பதிலை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு குற்றத்தை சொல்லுகிற annamalai நீங்கள் அக்கு வேறு ஆணி வேறைய பிரித்து பேசியிருக்கணும்.
போற போக்குல சொல்லிட்டு போயிரு.
பொடி வைத்து பேசக்கூடாது. இது பொடி வைத்து நீதிமன்றம் அப்படி பேசுமா?
அது எப்படி ஆதாரப்பூர்வ
நீதிமன்றம் சந்தேகத்திற்கு இடமின்றி குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை. நீதிமன்றத்துடைய வார்த்தை இது. நீங்கள் இப்போ நீதியரசருக்கு சில கேஸ் சாட்சி இல்லாமல் சில தண்டனை கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு வழக்கை நான் சொல்கிறேன், ஒரு கொலை கேஸ், குற்றவாளி உட்பட அத்தனை பேர் கோர்ட்டில் நிற்கிறாங்க. அப்போது ஒரு சாட்சி வந்து சொல்கிறார், ஐயா கொலை குற்றம் சாட்டப்பட்ட நபர் இப்பொழுது கூண்டில் நிற்கிறார், இவர் கொலை செய்ததாக சொல்லுகிறவர் இப்போ வருவார், எங்க நீதிமன்றத்துக்கு வருவார். அத்தனை பேரும் வாசலே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் குற்றம் சாட்டப்பட்டவன் வாசலையே பார்க்கல, வாசல் பக்கம் தன்னுடைய பார்வையை செலுத்தலை. நீதிபதி முடிவு பண்ணார், இவன் குற்றவாளி, இவன் கொலை குற்றவாளி தான். ஐயா எப்படியா சொல்றீங்க? ஏன்னா அத்தனை பேரும் அவங்க உயிரோடு வருவான்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இவன் அவனை தான் கொண்டு செத்து பொழைச்சாச்சே, அவன் எப்படி வருவான்? அதனால அவன் எங்கே பார்க்கல?
வாசலை பார்த்தார்.
வாசலை பார்க்கல.
இதை பார்த்த நீதிபதி இவர்கள் குற்றவாளி.
இவன் தான் குற்றவாளி முடிவு பண்ணார். அவனை உடனே அப்போ இதுதான் சட்டம். நீங்கள் சில விஷயங்களில் சில நேரங்களில் சாட்சிகள் பூரா அழிக்கப்பட்டு விடும்.
இப்ப இந்த வழக்குலையும் சாட்சிகள் அளிக்கப்பட்டதா?
100%. ஏன்னா நீங்கள் ஒரு ஏசியை விட்டுட்டு போயிட்டாருங்க, வேலையை வேண்டான்னு ரவி ராகவேந்திரா. அப்போ அதுக்கு என்ன பேர்? என்னுடைய மனசாட்சி உறுத்துதுங்கிறார். மேலதிகாரி 3 பெண் அதிகாரிகள், பெண் சகோதரர்கள் பேர் வேண்டாம், அவர்கள் எனக்கு மேலிருந்து அழுத்தம் கொடுத்து இதை விசாரணை தடை ஏற்படுத்தினார்கள். ராஜீவ் கொலையில் சுப்பிரமணிய சாமி வழக்கின் போக்கை மாற்றுகிறார் ஜெயின் கமிஷன் சொன்னார். ஜெயினை எப்படி செத்து போயிட்டார், எப்படி செத்தாருன்னு தெரியல. இப்படி பல ரகசியங்கள் உள்ள நாடு இது.
அது பல வழக்குகள்ல மர்மங்களாக சாட்சிகள்
அதே போல் இந்த வழக்கில் நீதிமன்றத்திற்கு சரியான சாட்சிகளோ குற்றவாளிகளோ நீதிமன்றத்துடைய கவனத்துக்கு போகாமல் முதல் சாட்சி கடைசி சாட்சி, முதல் குற்றவாளி கடைசி குற்றவாளி எல்லாமே ஞானசேகரனோடு முடிந்து போய்விட்டது.
விசாரணை முறையாக நடந்து அந்த விசாரணையில வந்து ஒரு முழுமை பெறல, ஆனால் தீர்ப்பு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க. இப்ப வந்து இவர் என்ன சொல்றாரு, பல குற்றங்களை சொல்றாரு. இதெல்லாம் முன்பே சொல்லியிருந்தா உண்மையான நீதி கிடைச்சிருக்கும். இப்ப காலம் தாழ்த்தி இதை சொல்வது annamalai தனிப்பட்ட லாப நோக்கத்துக்காக பேசுறாரு.
அதாவது நீதிமன்றத்துக்கே பல தகவல்கள் மறைக்கப்பட்டு விட்டது. நீதிமன்றத்துக்கே காவல்துறையால் பல விஷயங்கள் மறைக்கப்பட்டு விட்டது. முழுமையான விசாரணை நடக்காமல் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
சரி, இப்ப annamalai ஒரு புரட்சி செய்யணும்னு நினைக்கிறாரு, உண்மையாலுமே நீதியை நிலைநாட்டணும்னு நினைக்கிறாருன்னா இதெல்லாம் வெளியிடுவாரா?
இல்லை 48 மணி நேரம் பொறுத்து நீங்கள் திமுக files 1, files 2, files 3, files 4, files 5 ஒன்றுமே நடக்கல.
அது போன்ற இதுவும்
அதுவும் இப்படி தான் போகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலையினால ஒரு பிதற்று பேர் வழி,
இல்லை. ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி நயினாருடைய இடத்தை annamalai குறி வைக்கிறார் அப்படின்னா இது ஒரு ஒரு அரசியல் லாப நோக்கத்துக்காக பண்றாருன்னு வச்சுக்கோமே, பேர்களை வெளியிட்டு ஒரு அதிரடியாக ஒரு அரசியல்ல பண்ணுவாரா?
அதுதான் உண்மை. இல்லை பண்ணுற மாதிரி தெரியல. அண்ணாமலையினால ஒரு ஃபோக்கஸ் தலைவராகத்தான் பார்க்கப்படுகிறார்.
அப்படித்தான் பார்க்க முடியும். இது ஒரு விளம்பரத்திற்காக annamalai செய்தாரே தவிர எந்த இடத்திலும் நீதியை நிலைநாட்டுவதற்காக செய்யவில்லை அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை.
ஒருவேளை பண்ணார்னா யார் அந்த சாருங்கிறது அவரே தான் ஆரம்பிக்கிறார் அப்படிங்கும்போது அந்த யார் அந்த சாருன்னு அவரே சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை என்றால் ஒரு நீதி கிடைத்து விட்ட ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் தோண்டி அரசியல் செய்வதுங்கிறது தேவையில்லாத ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துவதாக அமையும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நேரம் கொடுத்ததற்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.